வாங்க நண்பர்களே, இன்னைக்கு குற்றாலம் செவ்வாய்க்கிழமை நைட்டு பஜார் நிலவரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கேருந்து பார்க்க போகிறோம்னா, நம்ம குற்றாலம் ஆட்டோ ஸ்டாண்டு, அதாவது மெயின் ஆட்டோ ஸ்டாண்டு மேட்டில் இருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் உள்ளே போனதும் பஜாரை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முதல் என்ட்ரன்ஸை பார்த்தீங்க. இப்போ பஜாரில் உள்ள ஒவ்வொரு கடையாக பார்த்துக்கிட்டு போக போகிறோம். பஜார்களே ரொம்ப காலியாக இருக்குது. இது சீசன் மாதிரியாவே இல்லை. சீசன்லலாம் இப்படி இருக்காது கூட்டம். சத்தியமாக சொல்ல போனால் சீசனில் அவ்வளோ ஒரு கூட்டம் அப்படி அலமோதிக்கிட்டு வரும் ராத்திரி நேரங்களில். ஸோ பகலில் குளித்தவங்க, ஸ்டே பண்ணவங்க, ரூமுகள் போட்டு ரிசார்ட்டு லாட்ஜில் ரூம் போட்டு இருந்து தங்குனவங்க ராத்திரி நேரங்களில் இந்த பஜாரை உள்ள வர்றது வழக்கம். ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லை. குளிச்சுட்டு சடனாக அப்படியே பஜாரை ஒரு என்ட்ரி அடிச்சுட்டு அப்படியே போகக்கூடிய மக்கள் தான் அதிக அளவு இருக்காங்க. ஸோ இந்த ஜிப்ஸு கடையிலலாம் உங்களுக்கு ஐயப்ப சீசனில் தான் அதிக அளவு இருக்கும். சீசனில் கூட அந்த அளவுக்கு அதிகமாக கூட்டங்கள் இருக்காது. ஸோ சிப்ஸு கடை பஜாரும் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அடுத்து நம்ம கோயில் சன்னதி வந்துட்டோம். குற்றாலநாதர் கோவில் இதுதான். ஸோ இந்த கோயிலுக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு கூட்டங்கள் இருக்கும் சீசனில். இப்போ அந்த மாதிரி இல்லை. இப்போ ரொம்ப மாறிடுச்சு. வர வர குற்றாலமே மொத்தம் மாறிக்கிட்டே வருது. காரணம் என்னன்னு புரியலை, யாருக்கும் தெரியவும் இல்லை. அது என்ன காரணம்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம் நம்மளும். இப்போ ஃபால்ஸு கிட்ட கிட்டத்தட்ட போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஃபால்ஸு கிட்ட போகும்போது கோயிலுக்கு கீழ்புறமா அந்த நடபாதையில் கொஞ்சம் லைட்டு போட்டால் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். லைட் இல்லை, இருண்டு கிடக்கு. லைட்டே இல்லை. அந்த கடை எரிஞ்ச பகுதி பூலாமே ரொம்ப ரொம்ப இருண்டு கிடக்கு. இருண்டுன்னா அந்த அளவுக்கு இருண்டு கிடக்கு. அந்த இடத்துல எந்த ஒரு வெளிச்சமுமே இல்லை. அதை யாராச்சும் அதிகாரிகள் நீங்கள் வீடியோ பார்த்து அதுக்கு ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும். அது என்னுடைய ரெக்வஸ்ட் தனிப்பட்ட முறையில். ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபால்ஸில் குளிக்கக்கூடிய மக்கள்கள் அதிக அளவு இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ 24 ஹவர்ஸ் உங்களுக்கு குளிக்கணும்னா மெயின் அருவி ஐந்தருவியில் மட்டும்தான் குளிக்க முடியும். தற்போது உள்ள நிலவரம். இதே மழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு எடுத்தோன்னா திடீர்னு தடை போடுவாங்க. ஸோ அதுவும் திடீர் திடீர்னான தடை இப்போந்தான். கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக தான் இந்த திடீர் தடை வருது. அதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி தடைகள்லாம் வந்ததே கிடையாது.